Armstrong கொலையில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு, சுற்றி வளைத்த காவல்துறை, அதிர்ச்சியில் congress கட்சியினர். அதாவது பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் Armstrong கடந்த ஐந்தாம் தேதி பெரம்பூரில் ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த வகையில் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய இருபத்தி நான்கு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அத்துடன் Armstrong கொலை தொடர்பாக பல்வேறு நபர்களிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில்தான் இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரின் மனைவி மோனிசாவிடமும் தற்போது விசாரணை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் Armstrong கொலையில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக பகுஜன் சமாஜ் கட்சி புகார் அளித்துள்ளது. மேலும் இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் ஜெய்சங்கர் என்பவர் ராகுல் காந்திக்கு கடிதமும் எழுதியுள்ளார். அது மட்டுமில்லாமல் congress முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன் மற்றும் அவருடைய தந்தை ரவுடி நாகேந்திரனை பயன்படுத்தி கொலையை அரங்கேற்றியுள்ளதாக செல்வ பெருந்தகை மீது மிகப்பெரிய புகார் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜெய்சங்கர் ராகுல் காந்திக்கு எழுதியுள்ள கடிதத்தில் செல்வ பெருந்தகையை தமிழ்நாடு congress தலைவர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் Armstrong கொலையில் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் என்பதால் கைது செய்ய தயக்கமா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதேபோல் செல்வ பெருந்தகை இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தார். மேலும் அவர் புரட்சி பாரதம், புதிய தமிழகம் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளிலும் இருந்திருக்கிறார். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளில் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இவர் வட தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் உள்ளிட்டவர்களில் ரவுடி கும்பல்களை பயன்படுத்தியிருக்கிறார். மேலும் ரவுடி கும்பல் தலைவர் நாகேந்திரன் ஆயுள் தண்டனையில் வேலூர் சிறையில் இருக்கிறார். அவரின் மகன் அஸ்வத்தாமன் தான் தமிழக இளைஞர் காங்கிரசின் முதன்மை செயலாளர். இவர் நாகேந்திரனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் நிறைய வேலை செய்திருக்கிறார். அஸ்வத்தாமனுக்கு பதவி கொடுத்தது செல்வ பெருந்தகைதான். மேலும் இவர் கொலை மிரட்டல் விடுவது, தொழிலதிபர்களிடம் பணம் கேட்டு மிரட்டுவது என பல செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். அதில் வரும் பணத்தை செல்வ பெருந்தகையுடன் ஷேர் செய்திருக்கிறார். இது போன்ற கும்பலின் உதவியுடன் செல்வ பெருந்தகை இந்த கொலை சம்பவத்துக்கு திட்டம் தீட்டியிருக்கிறார். அதேபோல் தற்போது தமிழக மக்கள் மத்தியில் மற்றும் சமூக வலைதளங்களில் பலரின் கேள்வி, Armstrong கொலை வழக்கில் செல்வ பெருந்தகை ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்ற கேள்விகளும் எழுந்து வந்ததால் இதற்கு பதிலளித்த செல்வ பெருந்தகை, Armstrong கொலை வழக்கிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதற்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.